சுஜாதா அவர்கள் எழுதிய குறுநாவல் மலை மாளிகை இரண்டாம் பகுதி. அந்த இன்ஸ்பெக்டர் கதிரேசன் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். நீங்கள் தான் வசந்த் கணேஷ் இல்லையா? உங்கள் ரெண்டு பேரையும் பற்றி புக்கில் படிச்சிருக்கேன். என்ன விஷயம்? மாடியில் பெரியவர் மண்டையை போட்டுட்டார், தனியாக பச்சையாக கிடக்கிறார். நீங்கள் வந்து எத்தனை நேரமாயிருக்கும்? ஒரு அரை மணி. பார்த்த உடனே ஃபோன் பண்ணிட்டீங்களா? வாங்க போகலாம். வேலைக்காரங்க யாரும் இல்லையா? ஒரு ஈ இல்லை, ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் மாயமாக மறைஞ்சு போயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க வசந்த்? அதற்குள் அவர்கள் மாடியேறி செல்வரங்கத்தின் அறைக்குள் வந்து விட்டார்கள். நான் வெளியே இருந்தேன். பாஸ் கணேஷ் தான் முதல்ல வந்தாரா? பாஸ் எங்க பாடி? கணேஷ் என்னது என்றான் ஆச்சரியத்துடன். பாடி உடல் போயே போச்சு. என்ன சார் சொல்கிறீங்க என்றார் இன்ஸ்பெக்டர் கதிரேசன். கணேஷ் ஆச்சரியத்துடன் படுக்கையை பார்த்தான். படுக்கை காலியாக இருந்தது. போர்வை கீழே கிடந்தது. வசந்த், என்ன ஆச்சரியம்? அதானே, எப்படி டெட் பாடி எழுந்து நடந்து போயிருக்க முடியும்? வசந்த் கட்டில் கடியில் எட்டி பார்க்க inspector, mister Vasanth, you mean நீங்கள் இந்த ரூமில் வரப்ப கட்டில் மேலே உடலை பார்த்தீங்களா? ஆமாம் சார், 108 சாமி சத்தியமாக சொல்கிறேன், நான் பார்த்தேன். இவர் பார்த்தாரு. செத்திருந்தாரா? ஆமாம், அதாவது இல்லை, செத்து தான் போயிருந்தார். இப்போ காணோம். ஆமாம் காணோம். கணேஷ் அறையை சுற்றிலும் பார்க்க பின்புற கதவு திறந்திருந்தது. கொஞ்சம் இருங்க. கணேஷ் அந்த கதவு மொட்டை மாடிக்கு அழைத்து செல்வதை கவனித்தான். இன்ஸ்பெக்டர் கதிரேசன் பின்தொடர அதை அணுகி சரையல் என்று திறந்தான். அந்த பெண் நின்று கொண்டிருந்தாள். காற்று அவள் கூந்தலை கலைக்க வானத்தை பார்த்து கொண்டு நின்றான். ஹலோ மிஸ், இங்கே எப்படி வந்தீங்க? அவள் திரும்பி பார்த்தாள். அவர்கள் மூவரையும் மதிப்பில்லாமல் பார்த்தாள். இந்த பொண்ணு தாங்க. எந்த பொண்ணு? காலையில் கொடைக்கானல் வர்றப்ப பார்த்தோம். அப்புறம் செத்த முன்னாலே ஊஞ்சல் ஆடிட்டு இருந்துச்சு. எங்களை பார்த்ததும் ஓடி போயிடுச்சு. இன்ஸ்பெக்டர் கதிரேசன் அவர்கள் அருகில் சென்று, பேர் என்ன சொல்லு என்றார். அதற்கு அவள் எல்லாரையும் மலர விழித்து பார்த்தாள். நான் சொல்கிறேன், காஞ்சனா. இன்ஸ்பெக்டர், இன்னைக்கு தினமணியிலே ஒரு காணவில்லை வந்திருக்கு, பார்த்தீங்களா? இல்லை, அதில் என்ன? சாட்சாத் இந்த அம்மா தான். இப்போ யாருக்கு ரிவார்டு? ஏம்மா, உனக்கு அக்கா தங்கைங்க இருக்காங்களா? காஞ்சனா, நீ எப்படிம்மா இங்கே வந்த? அவள் இன்ஸ்பெக்டரை மறுபடி மலர விழிக்க தன் உதடுகளை காட்டி இல்லை என்று கையை விரித்தாள். ஓ, பேச்சு வராதாம், ஊமை போல் இருக்கு. போச்சுரா, அதான் செல்வரங்கம் ENT specialist கேட்டாரா? இப்போ புரியுது. இப்போ என்ன சொல்கிறீங்க கணேஷ்? ரொம்ப போட்டு குழப்புறீங்க. டெட் பாடிங்கிறீங்க, பாடியை காணோங்கிறீங்க, அப்புறம் ENT specialist, ஊமை பொண்ணு, இதெல்லாம் என்ன? இன்ஸ்பெக்டர், சத்தியமாக அந்த ஆளை அரை மணி முன்னால் இதே படுக்கையிலே பச்சையாக பார்த்தோம். நிச்சயமாக செத்திருந்தா போலே தான் தோணுச்சு. மூக்கு ஓட்டை வழியாகி எறும்பு எல்லாம் போயிட்டு இருந்ததே. சரியா பார்த்தீங்களா? ஏதாவது யோகாசனம் பண்ணிகிட்டு இருந்தாரா? என்னால் பாடி இல்லாமல் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாதே.
ட்ரூ ட்ரூ, எங்கே போயிருப்பார்? செல்வரங்கம், செல்வரங்கம். மிஸ்டர் கணேஷ், நீங்கள் அடுத்த தடவை ஃபோன் பண்ணுறப்ப பாடியை பிடிச்சி வச்சிருங்க, நாங்கள் வர்றோம். ஏற்கனவே செல்வி வராங்கன்னு ஏக கலாட்டா, லாரி லாரியாக தொண்டர்களும் குண்டர்களும் வந்துட்டுருக்காங்க. மிஸ், நான் வரட்டுமா? இன்ஸ்பெக்டரை பார்த்த அந்த பெண் மோகமாக புன்னகைத்து இவர்கள் இருப்பதை கவனிக்காமல் படுக்கை அறையில் வந்து அங்கே கிடந்த போர்வையை எடுத்து மடித்து வைத்து வெளிவராந்தாவுக்கு சென்றாள். கணேஷ் இன்னமும் நம்பிக்கை இல்லாமல் படுக்கையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். வசந்த், எனக்கு தலைகால் புரியல, இது எப்படி சாத்தியம்? முழுசா பாடியை பார்த்தோமே பாஸ், ஏதாவது சமாதி நிலையா இருக்குமோ? அப்படி அவர் சமாதி நிலையிலிருந்து எழுந்திருந்தா இங்கே எங்கேயாவது தானே இருக்கணும். ஆமாம், தேடுறா. வசந்த் அந்த அறையில் தேடினான். கட்டிலுக்கு அடியில் வராந்தாவில் பீரோவுக்கும் சுவருக்கும் இடைவெளியில் இந்த பீரோவில் ஒளிச்சு கிழிச்சு வச்சிருக்கலாமா? வசந்த், நாம் போலீஸ் வர்றதுக்காக காத்திருக்க வெளியே வந்தோம்ல, எத்தனை நிமிஷம் இருக்கும்? அரை மணி நேரம் இருக்கும் பாஸ். அரை மணியில் ஒரு பாடியை படுக்கையிலிருந்து அப்புறப்படுத்தணும். பாடி அதிக தூரம் அப்போனா போயிருக்க முடியாது. இங்கே எங்கேயாவது தான் இருக்கணும். இந்த பொண்ணை தான் விசாரிக்கணும். பொண்ணு எங்கே? முதல்ல அதை தேடு. வெளியே மொட்டை மாடியில் தானே நின்றுச்சு. வசந்த் கணேஷும் வெளியே வந்தபோது மறுபடியும் அந்த பெண்ணை காணவில்லை. அங்கிருந்து மூன்றாவது மாடி பகுதிக்கு இரும்பு படிகள் உயர்ந்தன. இடது பக்கம் சுவரிலிருந்து கீழே இறங்குவதற்கு ஏணி படிகளும் இருந்தன. எங்கே போயிருப்பா? மேலே தான் போயிருக்கணும். இந்த வழியாக போயிருந்தா நிச்சயம் ஹாலில் தெரிஞ்சிருக்கும். மேலே போகலாமா? போய்தான் ஆகணும். வசந்தும் கணேஷும் மாடிக்கு மேல் மாடியாக இருந்த பகுதிக்கு மெல்ல படி ஏறினார்கள். கருப்பாக காரை படர்ந்த திறந்த பகுதியில் உயரமாக ஒரு எழுத்து கட்டி நின்றது. அதில் கதவு இருந்தது. அதை தொட்டார்கள். திறந்து கொண்டு சத்தமிட்டது. உள்ளே லேசாக இருட்டாக இருக்க எட்டி பார்த்தபோது கீழே படி இறங்குவது தெரிந்தது. பாஸ், இங்கே படி இறங்கு, பார்த்துடலாம். இது எங்கே போகுது? ஏதாவது சுரங்க வாசலா? முடிவிலே தங்க காசா? குடம் குடமா? அவர்கள் ஜாக்கிரதையாக இறங்க குறுகிய அறை தெரிந்தது. அதில் மேல் ஜன்னலிலிருந்து வெளிச்சம் புகையாக சரிந்து கொண்டிருந்தது. மறுபடி கதவு தெரிந்தது. மறுபடி முதல் மாடிக்கே வந்துட்டோம் பாஸ். இந்த கதவை திறந்தா திறந்ததும் அவர்கள் புறப்பட்ட ஹால் தெரிந்தது. நடுவே அந்த படுக்கை, அருகே அதே மருந்து பாட்டில்கள். பாஸ், அதே ஹாலுக்கு வந்துட்டோம். வசந்த், ஏதாவது புதுசாக இருக்கா? கவனிச்சியா? ஒன்றும் இல்லையே, எல்லாம் போட்டது போட்டபடி தானே. ஓ my God! கட்டிலில் செல்வரங்கம் உட்கார்ந்து எதையோ சமாதானமாக மென்று கொண்டிருந்தார். ஆம், செல்வரங்கம் தான். கிட்டே நெருங்கும்போது அவர் உடலின் நிறம் இப்போது சாதாரணமாக இருந்ததை கவனித்தனர். பாஸ், உயிர் இருக்கு. அருகே அருகே அவர்கள் வருவதை அவர் கவனிக்காமல் மெல்வதை நிறுத்தாமல் மென்று கொண்டே இருந்தார். பெரிய மூக்கும் விளிம்பில்லாத கண்ணாடியுமாக.
சார் என்றான் கணேஷ். என்றான் வசந்த். அவர் திரும்பினார். உக்கார். குரல் கமலாக இருந்தது. நீ தானே கணேஷ்? ஆமாம் சார். புத்தகம் பார்த்தேன், நல்லா இருக்கு. ஐயா, சற்று நேரத்துக்கு முன்னால் நாங்கள் இங்கே வந்திருந்தோம். அப்போ நீங்கள் இதே படுக்கையில் அப்படியே உறைஞ்சி போன மாதிரி. ஆமாம், சமாதியில் இருந்தேன். உயிர் இருந்ததா? உயிர் இருக்கிறது இல்லாதது ரெண்டுமே எங்களுக்கு ஒன்று தான்ப்பா. நினைச்ச மாத்திரத்தில் உயிர் துறக்க முடியும், துறந்து திரும்ப பெற முடியும். விக்ரமாதித்தன் கதையை கேட்டிருக்கியா? இந்த கூடு விட்டு கூடு பாயிருதா? இல்லை, உடல் மாறிடக்கூடாது, அதுக்கு சொன்னேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களால் ஒரு உடலை புறக்கணித்து வேறொரு உடலுக்குள் நுழைய முடியும்னு சொல்கிறீங்களா? நுழைய முடியும்னு இல்லை, நுழைஞ்சிருக்கேன். இது என்ன என் உடலா? இது சட்டை, வெறும் சட்டை, அவ்வளவுதான். சட்டையை கழற்றி விட்டு இதை விட்டு உருவிக்கிட்டு எங்கே வேணாலும் போக முடியும். இப்போ எங்கே போயிருந்தீங்க? திடீர் திடீர்னு உங்களை காணலையா? வெல வெலத்து போச்சு எங்களுக்கு. எங்கே போயிட்டீங்க என்றான் வசந்த். அதான் சொன்னேனே, தோட்டத்தில் இருந்தேன். உங்களை கூட பார்த்தேன். அப்புறம் மொட்டை மாடியில் பார்த்தேனே. உட்காருங்க. அவர் குரல் இப்போது 2-3 முறை சொன்ன பிறகு தெளிவாகிவிட்டது. புத்தகம் நல்லா இருந்துச்சு. ஆனால் டாக்டரை தான் கூட்டிகிட்டு வரல. என்ன கணேஷ்? கணேஷ் சற்று சந்தேகத்துடன், டாக்டர் எதுக்கு? எத்தனை காசானாலும் சரி பரவாயில்லன்னு தான் சொன்னேனே. காசுக்கு இல்லைங்க, ப்ராக்டிஸை விட்டுட்டு 3-4 நாளைக்கெல்லாம் எந்த டாக்டரும் வரமாட்டாங்க. நீங்கள் கேட்டிருந்தது நல்ல டாக்டர். வசந்த் சப்ஜெக்டை மாற்றி, அங்கங்கே அப்பப்போ ஒரு பொண்ணு ஊடாடுறாங்களே, அவங்க உங்களுக்கு என்ன ஆகணும்? யார், காஞ்சனாவா? சிரித்தார். ஆமாம், எதுக்கு சிரிச்சிங்க? காஞ்சனாவும் நான் தான், நானும் காஞ்சனா தான். என்னங்க புனை பெயரா? விளக்கமாக சொல்லுங்கள். ஹோட்டலில் போய் யோசிச்சு பாருங்கள். விளக்கமாக சொல்ல வராது எனக்கு. வர்றப்போ ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே வச்சா போகுது. வசந்த் மூச்சுக்குள், boss, he some kind of a nut case என்றான். வா வசந்த், போகலாம். திரும்ப செல்லுகையில் அந்த மல்லிகை பந்தலை கடக்கும்போது கணேஷ் சற்று யோசனையில் இருந்தான். பாஸ், அது எப்படி அந்த ஆள் கிடக்கும்போது உடல் ஒரு மாதிரி பச்சையாக இருந்துச்சு? எனக்கு என்னவோ ஏதாவது மலையாள வைத்தியமாக தோணுது. அவங்க தான் இப்படி உடல் பூரா ஏதாவது மண்ணை எடுத்து பூசிப்பாங்களாம். என்ன என்னவோ குழி கிளின்னுட்டு. அவர்கள் அந்த பந்தலை கடக்கும்போது விஸ் விஸ் என்று சத்தம் கேட்க திரும்பி பார்த்தால் புதர்களுக்கு மறைவில் காஞ்சனா, என்ன செய்கிறீங்க இங்க? காஞ்சனா அங்கிருந்து அபிநயம் செய்தாள். தூரத்தில் இருந்த வீட்டை காட்டி, தாடியை காட்டி, அவர் இருக்கிறாரா என்று கேட்டாள். தலையை ஆட்டி பேச மாட்டேன் என்றோ பேச முடியாது என்றோ சொன்னாள். ஆமாம், உங்களை தினமணியில் தேடிட்டு இருக்காங்க தெரியும்ல?
காஞ்சனா என்று அதட்டலாக குரல் கேட்டது. காஞ்சனா ஏதோ சொல்ல வந்தவள் நெஞ்சை அப்படியே பிடித்து கொண்டாள். என்ன பாஸ், டார்சான் சுந்தரி படமும் ஹிச்காக் படமும் ஓமன் படமும் கலந்த மாதிரி இருக்குது. நம்ம கொடைக்கானலுக்கு எதுக்கு வந்தோம்? அவர்கள் மாளிகையை விட்டு வெளியே வந்து திரும்பி பார்த்தபோது தூரத்தில் பால்கனியிலிருந்து செல்வரங்கம் இவர்கள் விலகுவதை பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. டாட்டா காட்டுறார். இவருக்கு என்ன வயசு இருக்கும்? 140 இருக்குமா? என்ன வயசோ? நீ என்னன்னு கவனிச்ச அதை சொல்லு. ஏதோ இந்தியன் மெடிசன் ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஆமாம், ஆனால் அதுக்கு ஆமை எதுக்கு? வசந்த், அவர் எதில் ஆராய்ச்சி பண்ணுறாருன்னு சொல்லு. லாஞ்சிவிட்டி, அதாவது உயிர் வாழ் நாட்களை நீடிப்பது பற்றி. எக்ஸாக்ட்லி, உனக்கும் மூளை இருக்குடா. அவர் வீட்டில் இந்த புத்தகங்களின் தலைப்புகள் எல்லாமே அதை பற்றி தான் இருக்கிறது. அதில் 3 உதைக்குது. ஆமை, ENT surgeon, பொண்ணு. ஆமைகள் நூற்றுக்கணக்கான வருஷங்கள் வாழும்னு சொல்லுவாங்கள்ல. ஆமாம், யமுனா நதியில் சில ஆமைகள்லாம் கிருஷ்ண பரமாத்மாவோட பேசுனதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நம்புறீங்களா பாஸ்? இல்லை, ஆனால் சில ஆமைகள் 400 ஆண்டு காலம் வாழக்கூடியதுன்னு படிச்சிருக்கேன். இந்த ஆமையை என்ன வயசுன்னு விசாரிச்சிடலாமா பாஸ்? அப்புறம் அந்த பொண்ணு. விசாரிக்கலாம் விசாரிக்கலாம், முதல்ல போலீஸ். காவல் நிலையத்தில் கதிரேசன் மியூசியம் அருகில் டிராஃபிக் நின்று போனதால் அங்கே போயிருப்பதாகவும் அரை மணியில் வந்து விடுவார் என்றும் சொன்னார்கள். எதிரே தோளில் சவகம் போட்டு 2 நாள் தாடியுடன் ஒருவர் தினமணி பத்திரிகையை கையில் வைத்துக்கொண்டு ஒரே திசையில் பார்த்து கொண்டிருந்தார். சார், உங்கள் மகளை காணலையா? அவர் திடுக்கிட்டு, எப்படி தெரியும் உங்களுக்கு? 2 நாள் தாடி, கையில் தினமணி, பேர் என்ன? காஞ்சனா தானே? ஆமாங்க. வெரி குட், உங்கள் மகளை நாங்கள் பார்த்தோம். அப்படியா? எதுவும் சேதம் இல்லை தானே? எப்படி இருக்கா? அழகாக இருக்கா. நான் அதை சொல்லலை. உங்கள் பேர் என்ன? வசந்த். கணேஷ் கல்யாணத்துக்கு இஷ்டமில்லைன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை அவ சொல்லியிருக்கலாம். இப்படி ஓடி வந்துடுறதா? அதானே இந்த காலத்து பெண்களே இப்படி தான் சார், முணுக்குன்னு வீட்டை விட்டு ஓடி வந்துடுறாங்க. அட, எப்படி சார் அறிமுகம் இல்லாமல் என் பேரை கண்டுபிடிச்சிங்க? இச்சினி வேலை இவருக்கு சித்தர் ஒருவர் சொல்லி கொடுத்த ஒரு. அதெல்லாம் இல்லை சார், நீங்கள் தினமணியில் கொடுத்த விளம்பரத்தை படித்து தான் ஞாபகம். உங்கள் டாக்டர் வீட்டை விட்டு ஓடிட்டாங்களா? இங்கே இருக்கான்னு யார் சொன்னால் உங்களுக்கு? அவள் பெட்டியை குடஞ்சதில் இந்த விளம்பரம் கிடைச்சது. ஒருவேளை இங்கே வந்திருப்பாளோன்னு தான் வந்தேன். தாமோதர் அந்த விளம்பர துண்டை எடுத்து காட்டினார். மாலை மளிகை அப்படிங்கிறது எங்கே இருக்குது? மாலை மளிகை இல்லை சார், உங்கள் பொண்ணு மலை மாளிகைங்கிற இடத்துல இருக்கா.
நான் போய் பார்க்கலாமா? அதுக்கு முந்தி ஒரு சந்தேகம். உங்கள் பொண்ணு ஊமையா? இல்லையே. ஏன்? இதுவரை அவங்க பேசியே கேட்டதில்லை, நாங்கள் எல்லாம் சைகை தான். ரொம்ப நல்லா பேசுவா சார் அவ. 4 தட்டு தட்டுனா பேசுவா பாருங்க. சுகர் கோஆபரேட்டிவ் மில்லு கிளார்க்கு பையன், எப்பவும் நெத்தியில் திருநீர், 900 ரூபாய் சம்பளம், வேறு என்ன வேணும்? ஓடி வந்துட்டா. அவங்கள பார்த்தா திருநீர் சுகர் மில்ஸ் எல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. இப்போ அங்கே போகலாமா? முதல்ல ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அதற்குள் கதிரேசன் வந்துவிட, இவர்தான் சார் அந்த பொண்ணுடைய அப்பா. ஓ, அந்த ஊமை பொண்ணா? ஊமை இல்லையா சார், பாசாங்கா. கதிரேசன் களைத்திருந்தார். ஒரு லாரி சாலையை அடைச்சிக்கிட்டு நின்று போய் எத்தனை குழப்பம். கொடைக்கானல் இந்த டெம்போ லாரிக்காரர்களாலேயே மூழ்கிட போகுது. எல்லாத்தையும் ஏரியில் தள்ளிட்டு வீட்டுக்குள்ளே போயிடலாமான்னு ஆத்திரமாக வருது. டெலிஃபோன் எடுத்து சுழற்றி கணேஷ், மிஸ்டர் செல்வரங்கம்? ஆமாம், கணேஷ் ஹியர். கொஞ்சம் மிஸ் காஞ்சனா கூட பேசணும். அவங்க அப்பா வந்திருக்காங்க. இங்கே காஞ்சனான்னு யாரும் இல்லையே. அந்த குரல் கட்டையாக இருந்தது. காஞ்சனா, அந்த பெண்ணோட அப்பா இங்கே வந்திருக்கார். எந்த பொண்ணு? உங்கள் கூட இருந்தாலே அந்த பொண்ணு? அது டைப்பிஸ்ட்டு, டியூட்டி முடிஞ்சதும் போயிடுவா. எங்கே? அது எனக்கு தெரியாது. ஒரு மணி நேரம் டைப் அடிக்க 100 ரூபாய் தரேன். கொடைக்கானலில் எங்கேயாவது தான் இருக்கணும். இனிமேல் ராத்திரியில் என்ன தொந்தரவு செய்யாதீங்க கணேஷ், நாளைக்கு பார்க்கலாம். கணேஷ் ஃபோனை பார்த்து வச்சுட்டார் என்றான். காஞ்சனாவை பற்றி என்ன சொன்னார்? பார்ட் டைமாக டைப் அடிக்கிறாளாம். வசந்த், இந்த ஆளுக்கு என்னவோ ரிசர்ச்சு மண்ணாங்கட்டின்னு திரும்பி சமமாக ஏதோ பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். காலையில் விசாரிக்கலாம் கணேஷ் என்றார் கதிரேசன். இருவரும் வெளியே வர தாமோதரன், என் பொண்ணை எப்படி தேடுவேன்? மற்றொரு விளம்பரம் கொடுங்க. காஞ்சனா சர்க்கரை ஃபேக்டரி மாப்பிள்ளை கேன்சல், திருநீர் கிடையாதுன்னு. சார் ஒன்று செய்யுங்க, நாளைக்கு காலையில் நீங்கள் ஹோட்டல் பாரடைஸின் வந்துருங்க. சரிங்க சார். அவர் கவலையுடன் சொல்ல வசந்த், பொண்ணை பொத்தவங்கன்னா எத்தனை உபத்திரவம் சார். உங்களுக்கு எத்தனை பொண்ணு? 2 பேர். மூத்தவளுக்கு கல்யாணம் ஆகி புகழூர் சுகர் ஃபேக்டரியில். சரிதான், இங்கேயும் சர்க்கரையா? அவர் சென்றதும் கணேஷ், வசந்த் ராத்திரியே விசாரிச்சிடலாமா இதை? எதை? மலை மாளிகைக்கு மறுபடியும் போகணும். ராத்திரியா? ஆமாம். ஐயோ பாஸ், குளிச்சுட்டு சின்னதாக ஒரு விஸ்கி அடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு அதெல்லாம் அப்புறம். அந்த பொண்ணு ஏதோ ஆபத்தில் இருக்கான்னு ஒரு பட்சி சொல்கிறது. அதை ராத்திரியை விசாரிக்கணும்னு எந்த பட்சி சொல்லிச்சு. யோசிச்சு பாரு வசந்த், அந்த பொண்ணு நீ உதவி செய்கிறதுக்கு நன்றியா உன்னை காதலிக்க ஒரு சான்ஸ் இருக்குல்ல? ஆ அதானே, வாங்க போகலாம். இருவரும் அறைக்கு சென்று ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கொண்டு ஸ்வெட்டர் அணிந்து கொண்டு கிளம்ப இருட்டில் கொடைக்கானல் மங்கி இருந்தது. பனி படலம் சூழ்ந்து கொள்ள சீக்கிரமே கடைகளை மூடிக்கொண்டிருந்தார்கள். குளிர் பரவி இருந்தது. கணேஷும் வசந்தும் அவசரமாக அந்த வீட்டை அணுகினார்கள். பாஸ், துப்பாக்கி கொண்டு வந்திருக்கலாமோ? வேண்டாம், வா. போர்டிகோவை அணுகி இருட்டில் கதவை தட்டலாம் என்று யோசித்த போதே வாங்க என்று குரல் கேட்டது. துடுக்கிட்டார்கள். கணேஷ், வசந்த் வாங்க, உங்களை எதிர்பார்த்தேன். என்ன பார்க்குறீங்க? நேராக உள்ள வாங்க, கதவு திறந்து தான் இருக்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்க? இருவரும் கீழ் ஹாலில் நுழைந்தனர். தனியாகவே இருப்பது போல பட்டது. சற்று உன்னிப்பாக பார்த்ததில் செல்வரங்கம் அலமாரி அருகில் நிற்பது தெரிந்தது. சந்தன வர்ணத்தில் ஜிப்பாவும் ரிம் இல்லாத கண்ணாடியும் பெரிய நெற்றியில் ஒற்றை பொட்டும் மிளகாய் மூக்கும் அசப்பில் மந்திரி போலவும் தந்திரி போலவும் தோன்றினார். இங்கே இருக்கீங்களா? அந்த பொண்ணு எங்க? கணேஷ், நான் எதிலே ஆராய்ச்சி செய்கிறேன் தெரியுமா? ஏதோ லான்ச் வெட்டி உயிர் வாழறத நீடிக்கிறதுல இல்லை, கூடு விட்டு கூடு பாயறதில்ல. அதாவது உயிர் ஒரு உடலை விட்டு வெளியேறி மற்றொரு உடலில் பூந்துகிறது. இது சாத்தியம்னு நீங்கள் நம்புறீங்களா? இல்லை, கட்டாயமாக இல்லை, சாத்தியமே இல்லை. சாத்தியம்னு நான் நிரூபித்து காட்டிட்டா எப்படிங்க? இது வரைக்கும் நாம் நம்பிக்கிட்டு இருந்த சயின்ஸ், வேதியியல், இயற்பியல் எல்லாமே பொய்ன்னு ஆயிடுமே. பொய்ன்னு சொல்லலை, அதுக்கும் மேலே ஒரு இயல் இருக்குதுல்ல. வசந்த் அவர் அருகில் சென்று, செல்வரங்கம் சார், நீங்கள் எப்படி இதை நிரூபிக்க முடியும்? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிஞ்சு இப்போ என் மேலே வந்து ஓட்டிக்குமா? காலையில் நீங்கள் உடலை பார்த்தீங்கல்ல? ஆமாம் பார்த்தோம். எப்படி இருந்துச்சு? பசலையாக ஒரு மாதிரி பச்சை இலையை தடவினாப்புல. அப்போ என் உயிர் உடலை விட்டு வெளியே போயிருந்தேன். எங்கே சார், பீச்சில் விற்கிற பலூன் மாதிரியா உயிருங்கிறது? கணேஷ் குறுக்கிட்டு, சரி எங்கே போயிருந்தீங்க? காஞ்சனாவின் உடலுக்கு. என்னது? ஆமாம் கணேஷ், வசந்த், இதை அவசரப்பட்டு உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு பார்த்தேன். இருந்தாலும் இந்த மகத்தான கண்டுபிடிப்பை இனிமேலும் மறைச்சி வைக்க விருப்பமில்லை. உலகத்துக்கு போய் நீங்கள் ரெண்டு பேரும் அறிவியுங்க கணேஷ், உயிரையும் உடலையும் பிரிச்சுட்டேன்னு. என்ன சொல்கிறீங்க சார்? புருடா பாஸ் இது. கணேஷ், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உயிர்னு எதுவுமே கிடையாதுங்க. கிளினிக்கல் டெத்துங்கிறது அதெல்லாம் நான் நிறைய படித்தாச்சு கணேஷ், அதெல்லாம் வேண்டாம். நான் இப்போ போகிறத பாருங்கள், பார்த்துட்டு பேசுங்க. என்ன செய்ய போகிறீங்க? காஞ்சனா?
கணேஷுக்கு சற்று உள்ளம் பதறியது. பாஸ், எனக்கு என்னவோ கதை வசனம் போகிற போக்கு சரியில்லை மாதிரி தெரியுது. டேய் இருடா, கொஞ்சம் இருடா. அடுத்த கதவை திறக்க அதிலிருந்து காஞ்சனா மெல்ல நடந்து வந்தாள். உட்காருமா, பொம்மை போல உட்கார்ந்தாள். மிஸ்டர் செல்வரங்கம், நீங்கள் என்ன செஞ்சாலும் என்ன வித்தை காட்டினாலும் நான் கன்வின்ஸ் ஆக போகிறதில்லை. அதனால் இதெல்லாம் வீண். ஐயோ, கொஞ்சம் பொறுமையாக இருக்கீங்களா? அந்த பெண் இவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருக்க, கணேஷ், நான் இப்போ படுத்துப்பேன். யோக நிஷ்டையில் இருந்துட்டு சமாதி நிலைக்கு போயிடுவேன். உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா என் உயிர் இந்த உடலிருந்து பிரிஞ்சு அவள் உடலில் போய் சேர்றதை நீங்கள் பார்க்கலாம். உலகத்திலேயே மிக மகத்தான ரகசியம் உடல் மிசை உயிர்னு பிரபந்தத்திலே சொல்லி இருக்கிறாப்புல அதை பிரிச்சுட்டேன். அதுக்காக நான் படித்த புத்தகங்கள் ஏராளம், செய்த மூலிகை ஆராய்ச்சிகள், ஆமை ஆராய்ச்சி எத்தனை எத்தனை தெரியுமா? கடைசியில் உயிருங்கிறது ரொம்ப சிம்பிள். ரொம்ப எளிய அபியாசத்தின் மூலமாக சட்டையை கழட்டி வைக்கிறாப்புல கழட்டி வைக்க வேண்டியது அவ்வளவுதான். நம்முடைய உயிர் நாடின்னு ஒன்று இருக்குது. உள்ளுக்குள்ளேயே நடு மத்தியில் ஒரே ஒரு சிசி காற்று வடிவத்தில் இருக்குது. அதை பிடிச்சிட்டா போதும். கணேஷ் குறுகிட்டு, நீங்கள் சொல்கிறது முழுக்க சியூடோ சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. பார்த்தப்புறம் என்ன காட்ட போகிறீங்க? பேசிகிட்டே இருக்கீங்களே. அவர் மெல்ல எழுந்து விளக்கை அணைத்தார். ஒரே ஒரு நீல விளக்கு மட்டும் எரிய நடுவே காஞ்சனா வீற்றிருந்தது. ஒரு விதத்தில் அமானுஷ்யமாகத்தான் இருந்தது. பகுதி 2 நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி நன்றி.